இரநூத்தி ஐம்பதுலேருந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா வரையிலும் மாங்காய், கொய்யா, சப்போட்டா, பெரிய மரங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு இருபது ரூபாயிலேருந்து சாதா செடி. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரநூத்தி ஐம்பது ரூபாயில் பழ வகை, மாங்காய், கொய்யா அப்படி இருக்குது. அதுக்கப்புறம் வந்து மாதுளஞ்செடியெல்லாம் வந்து ஒரு நூற்றி ஐம்பது ரூபா, பத்து ரூபாயிலேருந்து இருபது ரூபா, நூற்றி ஐம்பது ரூபா வரையிலும் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பழ வகை எல்லா செடியுமே நம்மக்கிட்ட இருக்குது.
குரோட்டன்ஸு எவ்வளோல ஆரம்பிக்குது?
குரோட்டன்ஸ் வந்து ஒரு ஐம்பது ரூபாயிலே எல்லாமே கிடைக்கிது. உங்களுக்கு ரேட்டுக்கு தகுந்த மாரி கிடைக்கிது.
அதுலேருந்து ஆரம்பிக்குது விலை.
குரோட்டன்ஸ்லாம் கம்மியாகவும் கிடைக்கிது, ஒரு இருபது ரூபாயிலையும் இருக்குது.
பூச்செடியை பற்றி சொல்லுங்கள்.
ம் ம் மல்லி ஆ மல்லி செடி அதெல்லாம் ஒரு பத்து ரூபாயிலேருந்து ஒரு இருபது ரூபா, நாற்பது ரூபா, ஐம்பது ரூபா செடிக்கு தகுந்த மாதிரி.
பூச்செடியை பற்றி பூச்செடி என்னென்ன வகையான செடி இது? பூச்செடியில்
பூச்செடியில் ரோஸு, மல்லி, முல்லை, ஜாதி மல்லி, காக்காட்டம், கனகாமரம், அப்புறம் இந்த குரோட்டன்ஸ்லேயே பூ வகைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல நல்ல வெரைட்டிலாம் இருக்குது.
மூலிகை செடியில்
வெள்ளி வெள்ளாரக்கீரை, பொன்னாங்கண்ணி கீரை, அதுக்கப்புறம் வந்து சிறியானங்க, பெரியானங்க அதெல்லாம் இருக்குது. கள்ளி செடியில் பார்த்தீங்கன்னா கிருஷ்ண கமலம், பிரம்ம கமலம் எல்லாமும் இருக்குது. திருஷ்டிக்கு வேணும்னாலும் அந்த செடியெல்லாம் இருக்குது. துளசி, ஆ ஆ ஆமாம், வாஸ்து செடிங்க எல்லாமே இருக்குது.
வாஸ்து செடிகள் வாஸ்து செடிகள் வாஸ்து செடிகள் வாசனை செடிகள் வாசனை செடி வாசனை செடிகளும் சொல்லுங்கள்.
இந்த வாசனை செடிங்கெல்லாம் மறிக்கொழுந்து, இது கற்பூரவள்ளி, இன்னும் பார்த்தீங்கன்னா அந்த மின்ட்டு துளசி, அதெல்லாம் வெத்தலை, மூலிகை செடியில் பாம்ஸு எல்லாமே இருக்குது.
கற்பூரவள்ளி.
இந்த கொடிங்க எல்லாம் எல்லா ஐட்டமும் இருக்குது நம்மக்கிட்ட. மணி பிளான்ட்டு வெரைட்டிங்க எல்லாமே நிறைய இருக்குங்க. குரோட்டான்ஸுங்களும் இருக்குது. சந்தன மரம், எந்த மரமும் இங்கே இல்லைன்றது இல்லை. அத்தி செடி எல்லாம் பார்த்தீங்கன்னா ரேட்டுக்கு தகுந்த மாதிரி இருக்குது. ஒரு இருபது ரூபாயில் பத்து ரூபாயிலேருந்து இருக்குது செடி.
நீங்கள் எத்தனை வருஷமாக இதை செஞ்சுக்கிறீங்க இந்த இடத்துல?
நாங்கள் ஒரு பாஞ்சு வருஷமாக இந்த நர்சரி தொழில் செஞ்சுன்னு இருக்கோம். இந்த இடத்துல கணபதி நகர், சேரியந்தல் பைபாஸு, நாச்சிப்பட்டு பைபாஸு, கணபதி நகர் இது. இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா எல்லா செடியும் கிடைக்கும் உங்களுக்கு. கிட்ட வந்தீங்கன்னா ஜாடி எல்லாமே இருக்குங்க. வந்து ஒரு அறநூறுபாயிலேருந்து ஒரு நூற்றி ஐம்பது, அறுபது, எண்பது, நாற்பது இதுக்கு தகுந்த மாதிரிலாம் ஜாடிங்க இருக்குது. தொங்கல் தொட்டி பார்த்தீங்கன்னா நூறுரூபாயிலேருந்து ஒரு நூற்றி ஐம்பது ரூபாய் வரையிலும் இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி பொறுப்பாக இருக்குது ஜாடி தொங்குறது. உங்களுக்கு எந்த செடி வேணும்னாலும் செடியாக வேணும்னாலும் எடுத்துக்கலாம், இல்லை தொட்டியாக வேணும்னாலும் வாங்கிக்கலாம். எல்லாமே இருக்குங்க நம்மக்கிட்ட.
அழகு செடியில்
ஆமாம், தென்னங்கன்று வந்து நூற்றி ஐம்பதுலேருந்து இரநூத்தி ஐம்பது, ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூபா வரையிலும் இருக்குது. தரையோடு எல்லாமே காய் விடும், நல்லா இருக்குது செடிங்க.
ஈச்ச மரம், அத்தி மரம் எல்லாமே. அத்தி மரம்லாம் காயோடு பார்த்தீங்கன்னா ஒரு நூ நூறுரூபாயிலேருந்து நூற்றி ஐம்பது ரூபாய் வரையிலும் இருக்குது. காயை பார்த்தீங்கன்னா செடியில் விட்டு இருக்குது. எல்லாமும் நல்லா இருக்குது. அந்தாண்ட வந்தீங்கன்னா எல்லா செடியும் இருக்குது. கணபதி நகருக்கு வாங்க எல்லாருமே. இந்த செடிங்க பூரா அருமையாக இருக்குங்க. குரோட்டன்ஸுங்க, வெள்ளரைக்கீரை, அப்புறம் தென்னஞ்செடி, ஜாதி மல்லி, மின்ட்டு துளசி, மறிக்கொழுந்து, மேஸ் மே இது ரோஸ்மேரி, இதெல்லாம் இருக்குது நம்மக்கிட்ட. பூ வகைங்க பார்த்தீங்கன்னாலும் இந்த குரோட்டன்ஸுங்க பூரா அழகழகாக இருக்குது. வெத்தலை செடி, கொய்யா, மாங்காய், சப்போட்டா அதெல்லாம் இருக்குது. தொங்கல் செடி வேணும்னா எல்லா செடியும் இருக்குங்க. தொங்கல் தொட்டி வேணும்னாலும் உங்களுக்கு இருக்குது. மண் வேணும்னாலும் உங்களுக்கு இந்த இடத்துல கிடைக்கிது. மருந்து பாக்கெட்டு வேணும்னாலும் கிடைக்கிது. நாற்பது ரூபாயிலேருந்து அறுபது ரூபாய், எண்பது ரூபாய், தொண்ணூறு ரூபாய் இப்படி கிராமுக்கு தகுந்த மாரி இருக்குது மருந்து பாக்கெட்லாம். ம் குரோட்டன்ஸ் இருக்குது. எல்லாம் ஒரு அறுபது ரூபாயிலேருந்து ஒரு ஐம்பது ரூபாய்க்குள்ளே. ரோஸு எல்லாம் வந்து நூறுரூபா, நூறுரூபா, நாற்பது ரூபா, முப்பது ரூபா இப்படி இருக்குது எல்லா செடியும் நம்மக்கிட்ட. எந்த செடியும் இல்லைன்றதுலாம் கிடையாது, எல்லா செடியுமே இருக்குது. நீங்கள் வேணுன்றவங்க எல்லாருமே வரலாம், வந்து வாங்கிக்கலாம். என்ன செடி கேட்டாலும் இங்கே இல்லைன்றது மாரி இல்லை செடிங்க. கொய்யா.